கொரோனா இல்லை என்று சொல்லும் நாளே தமக்கு மகிழ்ச்சிகரமான நாள் என தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பகிர்வு. தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று திருச்சியில் கொரோனா தடுப்பு நடவடிக்கை குறித்து அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தி அங்கு நானூறு படுக்கைகளுடன் அமைக்கப்பட்டுள்ள கொரோனா சிகிச்சை மையத்தை திறந்து வைத்தார். அங்கு பத்திரிகையாளர்களை சந்தித்த அவர் கூறியதாவது: தமிழகத்தில் கொரோனா இல்லை என்று சொல்லும் நாளே தமக்கு மகிழ்ச்சிகரமான நாளாகும். கொரோனா தடுப்பூசி மற்றும் ஆக்சிஜன் விநியோகத்தை பொறுத்தவரை தமிழகம் கேட்டதை மத்திய அரசு இன்று வரை வழங்கவில்லை. தேவையான தடுப்பூசிகள் மற்றும் ஆக்சிஜனை பெற மத்திய அரசிற்கு தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து வருகிறோம். தற்போதைய நிலைமை சரியானதும் டெல்லியில் பிரதமரை சந்தித்து தமிழகத்தின் உரிமைகளை கேட்டு பெறுவோம். நாளை நடைபெறும் ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு ஊரடங்கு நீட்டிப்பது பற்றி அறிவிக்கப்படும். ஊரடங்கு மூலம் தொற்று பரவும் வேகத்தை குறைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. தமிழக மக்கள் அனைவரும் கட்டாயம் முகக்கவசம் அணிய வேண்டும், கிருமிநாசினி பயன்படுத்த வேண்டும், தடுப்பூசி போட்டுக் கொள்ள வேண்டும். தமிழக மக்களின் உயிர்காக்க அனைத்து முயற்சிகளும் எடுக்கப்பட்டு வருகிறது. மேலும் வருகிற ஜூன் மாதம் மூன்றாம் தேதிக்குள் அடுத்த கட்டமாக ரூபாய் இரண்டாயிரம் வழங்கப்படும் என்று தமிழக முதல்வர் கூறினார்.
அப்போ தான் நாங்கள் உள்ளபடியே மகிழ்ச்சி அடைவோம். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இன்னைக்கு தமிழகத்தில் கொரோனா தொற்று அடைஞ்சவங்க யாரும் இல்லைங்கிற செய்தி சொல்லப்படுறதுனால்தான் உண்மையான மகிழ்ச்சிக்குரிய நாளாக இருக்கும். பாசிட்டிவ்னு சொல்லலாம். என்னைக்கு நெகட்டிவ்னு சொல்லப்படுதோ அன்னைக்கு தான் நான் முழு மகிழ்ச்சி அடைவேன். இந்த நேரத்தில் தன்னோட உயிரை கொடுத்து பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய மருத்துவர்கள், செவிலியர்கள், முன்கள பணியாளர்கள், அரசு அதிகாரிகள், காவல்துறையினர், உங்களை போன்ற பத்திரிகையாளர்கள் அனைவருக்கும் நான் இந்த நேரத்தில் அரசின் சார்பில் என்னுடைய இதயபூர்வமான நன்றியை தெரிவிச்சுக்க விரும்புகிறேன்.